அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். போதைனா வெறும் மது, சாராயம்ங்கிறத தாண்டி கஞ்சா உள்ளிட்ட பல பொருட்கள். டாக்டர்ஸ் தெளிவான டேர்ம் வேர்ட்ஸ்ல சொல்றாங்க. illusion, delusion, hallucination அப்படின்னு சொல்லி மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அது என்ன செய்யும்னா, மனிதன்கிற தளத்திலே இருக்க விடாதான். ஒரு மனுஷனா இருக்கிறவன் நம்ம இப்படி ஒரு பிள்ளைய போய் தொட்டா கூட எல்லாரும் நம்மளை கேவலமா பேசுவாங்களே, ஐயோ அப்படின்னு நினைப்பான். அப்படி மனிதனாக இருக்கிற ஸ்டேட்டை விட்டு வேற ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிருவான். யாரோ ஒரு உருவம் வந்து சொல்லுமா, உனக்காகத்தான் நான் அவளை அனுப்பியிருக்கேன், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவான். அந்த சத்தம் அவனுக்கு காதுல கேட்குமா. தன்னோட தாயை புணரணும்னு நினைச்சு தாயை கட்டி போட்டு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருப்பானா. அந்த தாயிட்டே நான் உன்னை பெத்த தாய் அப்படின்னு மகன்கிட்ட கதறினா கூட அந்த மகனுக்கு அந்த தாய் உலக அழகி மாதிரி தெரியுமே தவிர தன் தாயின்னு தெரியாதான். ஏன்னா அவன் குடிச்சிருக்கிற, அவன் எடுத்திருக்கிற மது கஞ்சாங்கிற விஷயம் அந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிருவான். அவ்வளவு மோசமான ஒரு இடத்துக்கு போன பிறகு ஒவ்வொரு ஒரு நகத்தை பிடுங்கும் போது அவனுக்கு தனக்கு ஒரு அவார்டு கிடைச்சதா நினைப்பானா. ஒரு சதையை பிடுங்கி திங்கும் போது தனக்கு ஒரு பெரிய அவார்டு கிடைச்சதுன்னு நினைப்பானா. இறந்த பிறகு கூட அவளுடைய உடல் புணரப்படும் போது தனக்கு பெரிய அவார்டு கிடைச்சதுன்னு நினைப்பானா. காரணம் அந்த போதை. அது அப்படி செய்யும். இதை யாரும் தடுக்க முடியாதா? தடுக்க முடியும். சட்டங்கள் இல்லை, சட்டங்கள் செயல்படவில்லை. யாரோ பல பேர் இதை கொண்டு சம்பாதிக்கிறதுக்கு இங்க பல பாதுகாப்பற்ற சூழல்கள் உருவாகி கொண்டிருக்கு. இப்ப படிக்கக்கூடிய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல 13 வயசு 14 வயசு தாண்டிட்டாலே பெரும்பாலான பிள்ளைகளுக்கு லவ் வந்துருது. Love affair. இன்னைக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ் போகும்போது 5ஆம் கிளாஸ்ல லவ் பண்றாளுங்க, 6ஆம் கிளாஸ்ல லவ் பண்றாளுங்க, 7ஆம் கிளாஸ்ல லவ் லெட்டர் வருது, அதுக்கு அடிதடி வருது. ஒரு பையனே வந்து இத்தனை பொண்ணை லவ் பண்றான், பல பையன்கள் சேர்ந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு அவ்வளவு இஷ்யூஸ் வருது. டேய் 10 11 வயசுல உங்களுக்கு என்னதான்டா தெரியும் அப்படின்னா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எனக்கு அந்த பிள்ளை வேணும். இவ சொல்றா, என்ன நடந்தாலும் சரி நான் இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எத்தனை வயசு? 13 வயசு. என்ன படிக்கிறேன்? 8வது படிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு நாம் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த கல்கத்தா மரணத்தையும் இந்த பெண் இவ்வளவு மோசமாக படுகொலை செய்யப்பட்ட செய்தியையும் மருத்துவமனையிலையும் மருத்துவ கல்லூரியிலையும் போதைப் பொருட்கள் இவ்வளவு சர்வ சாதாரணமாக இருக்கக்கூடிய நிலைமையிலையும் யார் மனுஷன் யார் சைக்கோனே கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆதிக்க சமூகத்துல, ஒரு சட்டங்கிட்ட சமூகத்துல நீங்கள் யாரை நம்பி நான் லவ் பண்றேன்னு சொல்றீங்க? அவனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? பார்த்தா பிடிச்சிருக்கு, வேற என்ன தெரியும் உங்களுக்கு? அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற பட்டிமன்றம்லாம் தேவையில்லை. யாராக இருந்தாலும் எவனையும் நம்பாதீங்க.
உங்களுக்கு வந்து வயசுக்கு வந்து நீங்க ஒரு காலத்துக்கு வரும்போது நிக்கா அப்படிங்கிற ஒண்ண உங்க தாய் தகப்பன் உங்களுக்கு ஹலாலா கொண்டு போவாங்க. உங்க தாய் தகப்பட்ட எதையும் மறைக்காதீங்க, அவர்களை எதிர்த்து வழிகேட்டுக்கு போயிடாதீங்க. இது படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருமணமாகி பல இடங்கள்ல வழிகேடுகள், யார் வேணா யார் கூட வேணாலும் போய்க்கிறலாம். ஒரு பெற்ற தாய் தன்னோட 11ஆம் வகுப்பு மகளை சேலை கட்டி ஜோடிச்சு கொண்டு போய் தான் வேலை செய்கிற நிறுவன தலைவரின் வீட்டிற்கு கேட்கும் போதெல்லாம் அனுப்பி விடுகிறாள். ஒரு பெருநாள் திருநாள்னு வந்தா அழகா சேலை உடுத்தி கொண்டு போய் அந்த பிள்ளையை நிக்க வச்சு நல்லா போட்டோ எடுத்துக்கிட்டு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டு வர்றாங்க. தன்னுடைய வயசுக்கு வந்த மகளுக்கு அந்த நிறுவன தலைவரை கூப்பிட்டு ஜோடிச்சு வச்சு ரெண்டு பேரையும் பக்கத்துல பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறா. ஒரு தாய், இன்னொரு தாய், இன்னொரு இடம். எல்லா விதமான பேணுதலையும் இஸ்லாம் திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண் மகரமான ஆணுக்கு அப்படிங்கிற சட்டத்திட்டங்களை ரொம்ப அழகா வரையறுத்து கொடுத்துருக்கு. ஆனா ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு தாயே தன்னுடைய பிள்ளைகளை வழிகேட்டுக்கு கொண்டு போறதும், பிள்ளைகள் சர்வசாதாரணமாக இன்னைக்கு இன்ஸ்டா அது இது கொஞ்சம் கூட பேணுதலற்ற தன்மையிலையும் பிள்ளைகள் அதுல இயங்குறதையும் பார்க்கும்போது ஒரு ஆண் பெண்ணை பயன்படுத்திக்கிறதுல தெளிவா இருப்பான். நீங்கள் எதற்கு விலை போகிறீர்கள்? இன்னைக்கு வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டு என்னம்மா சாப்பிட்டியா? காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றாரு, மனைவியை பாக்குறாங்க. சாயந்தரம் வந்தவுடனே மத்தியானம் சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட அப்படின்னு எல்லா இடத்துலையும் கேட்குறாங்களா? கேட்குறாங்களா? கேட்குறாங்களாமா சொல்லுங்க. ஆமாண்ணா இப்படி தலையாட்டுங்க, இல்லைன்னா இப்படி தலையாட்டுங்க. கேட்குறாங்களா? கேட்குறாங்க. உண்மையை சொல்லணும். என்னம்மா எப்பயாவது கேட்பாங்க, எப்பயாவது கேட்கறது இல்லை. கேட்கறது இல்லைங்கிறவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். கேட்கறது இல்லைங்க, பழகி போச்சு. ஏன்னா அல்லாஹ்க்காக கை தூக்குங்க. அல்லாஹ் இனிமேலாவது கேட்க வைக்கிற சூழ்நிலையை உருவாக்கலாம்ல. கேட்கறது இல்லைங்க அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. என்னம்மா? அல்ஹம்துலில்லாஹ், துவா செய்வோம் அவங்களுக்காக. அவங்க வீட்டுக்காரர் இருக்க வரைக்கும் கேட்டாங்களாம். ஏன்னா மனைவியை அப்படி கேட்கக்கூடிய வீட்டுக்காரெல்லாம் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டேங்கிறான், தூக்கிடுறான். கடைசி வரைக்கும் குடிச்சிட்டு அடிக்கிற கணவன்மார்களை எல்லாம் நல்லா வச்சிருக்கிறான். என்ன செய்யறது? என்ன செய்யறது? என்ன செய்யறது? பொறுமையா இருப்போம். அல்லாஹ் வந்து உங்கள் கணவரை நீங்க சொர்க்கத்துக்குள்ள நுழையும் போது கை நீட்டி வரவேற்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் உருவாக்கி தரும். என்னம்மா செய்யறது? நல்ல கணவர்களோடு நம்மளால இங்க இருக்க முடியல, சூழ்நிலை மாறிடுது. கெட்ட கணவர்களை விட்டு பிரிஞ்சு போக முடிய மாட்டேங்குது. பிள்ளைகளை பெற்றுட்டோம், நாளைக்கு தகப்பன் என்னன்னு கேட்டா என்ன சொல்றது? கணவர் இல்லாம வெளியே இருக்கிறது பலவேறு சிக்கல்களை ஏற்படுத்துது அப்படிங்கிற பலவேறு விஷயங்கள். சரி இருக்கட்டும். சாப்பிட்டியான்னு கேட்கறது இல்ல. வெளியூருக்கு போயிருக்காங்க, 4 நாள் ஆச்சு, உன் நினப்பாவே இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, இன்னும் 3 நாள் இருக்கு, வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்றாங்களா? ஃபோன் பண்ணி 4 நாள் ஊருக்கு போயிருக்காங்க, வெளியூருக்கு ஏதோ ஒரு வேலையா போயிருக்காங்க, ஃபோன் பண்ணி அப்படி சொல்றாங்களா?
சில பேர் சொல்றாங்க, பல பேர் சொல்றது இல்ல. சரி, வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, ஒரு 2 மாசம் பிரிவு, 3 மாசம் கழிச்சுதான் வரணும், இல்ல 1 வருஷம் கழிச்சுதான் வரணும், அப்படியான ஒரு சுச்சுவேஷன். கணவன்மார்கள்லாம் போகும்போது கையை பிடிச்சு, மா நீ தான் என் உசுறு. அங்க போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு உன் நினப்பாவே இருக்கு, என்ன செய்யறது, வேற வழியே இல்லாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படி பலவேறு விஷயங்கள். சாப்பிட்டியா, உன் நினப்பாவே இருக்கு, உன்னை பார்க்கணும்னு தோணுது, நீ தான் என்னோட உசுறு அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடிய அன்பின் வார்த்தைகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா இந்த சொசைட்டில ரொம்ப குறைவா இருக்கு. பெரும்பாலும் அவங்களுக்கு அன்பை வெளிப்படுத்த தெரிகிறது இல்லை. அவங்க ஓட்டம், சம்பாத்தியம், வேலை, அது இது, டென்ஷன், பலவேறு விஷயங்கள்ல அன்பை இருந்திருந்தா கூட, அன்பு உள்ள இருந்தா கூட வெளிப்படுத்த தெரியறதில்லை. ஒரு இப்லீஸ் குறுக்க வருவான், குறுக்க வந்து ஒரு 4 நாள் சந்திப்பான், போன்ல சொல்லுவான், சாப்பிட்டியா? இவளுக்கு எப்படி இருக்கும், இத்தனை நாளா நமக்கு எவ்வளோ ஆசைப்பட்டோம் சாப்பிட்டியான்னு அவர் கேட்கலன்னு, இன்னைக்கு வந்தா ஒருத்தவன் சாப்பிட்டியான்னு கேட்கிறானே, 2வது நாள் சாப்பிட்டியா, 3வது நாள் சாப்பிட்டியா, அவ்வளவுதான் கேட்பான். 4வது நாள் அவன் பின்னாடியே போயிடுவான். இது நடந்த கதை, இது நடந்தது. நீதான் என்னோட உசுறு, ஓ நினப்பாவே இருக்கு. பிளாட், இங்க 3 பிள்ளைகள் பெத்து கிடக்கும், வீட்டுக்கார் வெளிநாட்டுல இருப்பாரு, பிளாட், அவ்வளவுதான். அந்த பிள்ளை இனிமே நம்மளால பாதுகாக்க முடியாது, இறைவன் நாடினால் தவிர. வழிகேட்டுக்கு போயிடுவான். ஒரு பிள்ளையெல்லாம் இருந்த நகையெல்லாம் தூக்கிட்டு அவனோட ஓடி போயிட்டான், 3 பிள்ளைகளையும் விட்டுட்டு. வெளிநாட்டுல இருந்து வீட்டுக்கார் வந்து தேடி டெல்லியில கண்டுபிடிக்கிறார். டெல்லியில கண்டுபிடிக்கும் போது தூக்குல தொங்கிட்டா. அப்போ ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கா, இந்த மாதிரியெல்லாம் நான் பேணுதலா இருந்தேன், இவன் என்னை கடத்தி கொண்டு போய் நகையும் பணமும் தீர்ற அளவுக்கு என்னை வச்சிருந்தான், தீர்ந்த பிறகு பலவேறு பேரை என்கிட்ட அனுப்ப ஆரம்பிச்சிட்டான், என் கணவர் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு, என் குடும்பத்துல நான் அவ்வளோ கண்ணியமா இருந்தேன், என் கணவரை ஃபஜ்ருக்கு நான் தான் எழுப்பிவிடுவேன். அப்படி சாலிகான பிள்ளையாக இருந்த ஒரு பிள்ளை இந்த போனுங்கிற விஷயத்துல போய் அவன் சொன்ன வார்த்தைகளை நம்பி மயங்காதீர்கள். இதை நம்ம சொல்லித்தரணும். நம்ம பேணுதலா இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா மற்றவர்களுக்கும் இதை திரும்ப திரும்ப வாயால சொல்லித்தர வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். பெண்களுக்கான பாதுகாப்பு ஒரு பக்கம் பெண் பிள்ளைகள் நம்பி ஏமாந்து போறது, இன்னொரு பக்கம் திருமணமானவங்களே வழிகேட்டுக்கு போயிடுறது. எல்லாம் சேர்த்து தான் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புங்கிறதுக்குள்ள அடக்கம். நம்ம நபி கடைசி நபி, இனிமேல் வேறு நபி இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன் இன்னொரு 4-5 நபி அனுப்பியிருக்கலாம்ல? இப்ப நாட்டுல இருக்க பிரச்சனைக்கு, உலகத்துல இருக்க பிரச்சனைக்கு ஒரு நபியை நம்ம நாட்டுக்கு அனுப்புனா எவ்வளவு ஆறுதலா இருக்கும். ஒரு நபியை பலஸ்தீனுக்கு அனுப்புனா எவ்வளவு ஆறுதலா இருக்கும், எவ்வளவு பேருதவியா இருக்கும் மனித சமூகத்துக்கு. ஏன் அவங்க அனுப்பல? கடைசி நபி அப்படின்னு 1400 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் முடிச்சிட்டான். என்ன காரணம் சொல்லுங்களேன்?
வேற பிரச்சனையே வரலையா? வேற பெரும் பிரச்சனைகள் வரலையா? கொரோனா வரலையா? பலஸ்தீன்ல போர் வரலையா? அடக்குமுறைகள்ல மக்கள் கூட்டம் வாழலையா? பல்வேறு இடங்கள்ல என்ன செய்யறது? ஏன் வந்து இன்னொரு நபி அல்லாஹ் அனுப்பல? ஏன்னா இந்த நபியினுடைய உம்மத்துக்கள், கடைசி நபியினுடைய உம்மத்துக்கள் நம்ம தான். அந்த கடைசி நபியினுடைய சமூகமாக யார் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்த கடைசி நபி செஞ்ச வேலையை செய்வாங்க. நன்மையை விதைப்பார்கள், தீமையை தடுப்பார்கள். எல்லா நபிமார்களோட சமூகத்தை விடவும் சிறந்த சமூகம் நம்முடைய முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம். அதனால அவங்க உம்மத்துக்களே இவ்வளவு கோடி பேர் இருந்து வேலை செய்வாங்க, அதனால வேற நபி தேவையில்லைன்னு அல்லாஹ் நினைச்சிருக்கலாம். நமக்கான கடமையா இல்லையா? அல்லாஹ் இதை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அவர்கள் நன்மையை விதைப்பார்கள், தீமையை தடுப்பார்கள். இருக்கிறதுலே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் சமூகம் ரசூலுல்லாவோட சமூகம் அப்படின்ட்டு நம்மெல்லாம் உண்மையிலே பெஸ்ட் சமூகமா இருக்கிறோமா? பெஸ்ட் சமூகமா நன்மையை என்ன விதைக்கிறோம்? இன்னைக்கு என்ன நன்மையை விதைச்சிங்க? காலையில இட்லி ஊத்துனேன், மதியானம் காரக்குழம்பு வச்சேன், ஒரு கறி வறுத்தேன், பொரிச்சேன், இப்போ நைட்டுக்கு போய் சப்பாத்தி போடலாம்னு பிளானு. நம்ம நன்மையை விதைக்க தான் செய்கிறோம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நம்ம வீட்டை தாண்டி என்ன நன்மையை விதைக்கிறோம்? நம்ம வீட்டுக்குள்ள இருக்க பிள்ளைகளுக்கு நன்மையை முழுசா விதைக்கிறோமா? சுயநலம் கடந்த ஆரோக்கியமான நல்ல பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம வந்து வீட்டு சூழல்ல உருவாக்கியிருக்கோமா? நான் ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்று வளர்க்குறேன், நீ இந்த சமூகத்துக்கானவன், நீ நேர்மையானவன், நீ ஒழுக்கமா வரணும், நீ தாண்டா பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கணும். நாளைக்கு ஒரு பெண் வந்து நீ கண்ணியமானவன் சொன்னாதான் உனக்கு அந்த கண்ணியம், உன்னோட மனைவி நாளைக்கு வந்து, இல்லைன்னா உனக்கு எந்த கண்ணியமும் கிடையாது. ஒரு கெட்ட வார்த்தை ஒரு பெண்ணை நோக்கி பேசுறது ஹராம்லையும் ஹராம், நரகம்தான் கிடைக்கும். சின்ன வயசுல இருந்தே ஒரு தாய் சொல்லி கொடுத்தபடி வளர்த்தா நாளை கல்யாணம் பண்ண போன பிறகு இவன் ஏன் பொண்டாட்டிய கோபத்துல அறைய போறான், அடிக்க போறான், மிதிக்க போறான், கெட்ட வார்த்தை பேச போறான். குடும்ப வன்முறைங்கிறது இந்திய நாட்டுல ஏன் முதலிடத்துல இருக்க போகுது? அதுல வெர்பல் அபியூஸ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளால் நடக்கிற வன்கொடுமைகள் தான் ரொம்ப அதிகம். தே அப்படிங்கிற எழுத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை தேவதை. ஆனா அந்த எழுத்துல எல்லா வீட்லயும் கெட்ட வார்த்தை பேசப்படும், மேக்சிமம் கோபத்துல பேசிடுவாங்க. இதை போய் அம்மாட்ட சொல்ல முடியாது, பாட்டிகிட்ட சொல்ல முடியாது, யார்ட்டையும் பெரியவங்கள்ட்ட சொல்ல முடியாது. சொன்னா என்ன சொல்லுவாங்க? பொம்பளை தான் அனுசரிச்சு போகணும், குடும்பம் கெட்டு போயிடும், பிள்ளைகள் கெட்டு போயிடும். அப்படின்னா இந்த வெர்பல் அபியூஸ் அப்படிங்கிறதுல இருந்து பெண்ணினத்தை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வேலை யார் செய்ய முடியும்? ஆம்பளை பிள்ளையை பெத்தெடுத்த அம்மா செய்ய முடியும். அவ சின்ன வயசுல இருந்து சோறுட்டி வார்த்தைகளால் ஒரு சின்ன கெட்ட வார்த்தை என்னைக்காவது பேசும்போது அவள் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறா, என்ன சொல்லி கொடுத்தா, என்ன வளர்த்தாங்கிறதுல இருக்கு இந்த சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பு. நாளைக்கு படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உலக கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அல்லாஹ்வையும் ரசூலையும் தெரிந்து கொண்டு கண்ணியத்தினுடைய கல்விக்கு எப்படி ஒவ்வொரு நாளும் வாழணுங்கிற விஷயத்துக்கு என்ன நம்ம சொல்லித்தரோம், என்ன நம்ம மெனக்கிடுறோம்?